Angajan Ramanathan play foul in this game. அதாவது சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரத்தில் அங்கஜன் ராமநாதன் பாரிய ஒரு முட்டுக்கட்டையாக செயற்பட்டிருக்கார் என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இயங்கக்கூடிய முன்னணி பத்திரிகைகள் எல்லாமே தலைப்புச் செய்தியாக்கி இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் பெரிய பேசு பொருளாக மாத்தேலை என்றதுதான் பாரிய கேள்விக்குரிய மக்கள் முன்னிலையில வைக்குது. ஏன் இந்த அர்ச்சுனா அரசியல்வாதிகளால் பேசப்படையல? ஒரு சின்ன விடயத்தையும் ஊதி பெருசாக்குற அல்ல அந்த விடயத்துல கவனத்தை ஈர்க்கணும் என்று சொல்லி மக்கள் முன்னிலையில பயணிக்கிற அரசியல்வாதிகள் இந்த வைத்தியர் அர்ச்சுனா விடயத்துல மட்டும் ஏன் ஒதுங்கி இருந்தார்கள்? குறிப்பா சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் எல்லாம் எந்த ஒரு தருணத்திலையும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக களத்திலையும் வரையில கருத்தும் தெரிவிக்கல. மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர், மக்களுடைய நலனுக்காக மக்களோட சேர்ந்தே பாடுபடக்கூடிய ஒருவருக்கு ஏன் இந்த அரசியல்வாதிகளுடைய ஆதரவு கிடைக்கல என்று சொல்லி யோசிக்க, நேற்று கைதடி வடக்கு மாகாண சபையில் நடந்திருக்கக்கூடிய கூட்டமும் அங்க எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்னும் பாரி அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. அதாவது நேற்று சுகாதார அமைச்சினுடைய தலைமையில ஒரு குழு, அதாவது இந்த வைத்தியர் அர்ச்சுனா விடயங்கள் தொடர்பில் இந்த மருத்துவமனைகள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை கண்காணிக்கிறதுக்காக, அதை பரிசோதிக்கிறதுக்காக ஒரு குழு யாழ்ப்பாணம் விஜயம் செய்திருந்தது. அந்த குழு நேற்று கைதடி வடக்கு மாகாண சபையில் ஒரு கூட்டம் ஒன்று கூட்டியிருந்தது. அங்கே சுகாதார அமைச்சின் தலைமையில அங்க முக்கியஸ்தர்கள் எல்லாம் கலந்து கொண்டு ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அங்க வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எவருமே வந்து இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விதத்தில் நான் போய் பார்த்த நான் இப்படி இருந்தது, ஓம் அங்க பிரச்சனைகள் நடக்கிறது உண்மைதான் என்று சொல்லி மக்களுக்கு ஆதரவாக எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடலை என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா பாரிய பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை வச்சிருக்கிறார். அங்க கிடைக்கக்கூடிய காணொளிகள், அவர்கள் கூட்டம் நடந்து எடுக்கக்கூடிய லைவ்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது அந்த விடயம் உண்மை என்றுதான் தோணுது. ஏனென்று சொன்னா அங்க கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாருமே, அதாவது முக்கிய தமிழ் பிரதிநிதிகள் யாருமே வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவர்கள் மறைமுகமா தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல என்றது அம்பலமாக. அங்க என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்குது, எப்படி பொதுமக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாம இந்த வைத்தியர் அர்ச்சுனா விவகாரத்துல எப்படியான குளறுபடிகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த 8ஆம் திகதி யாழ்ப்பாணத்துல பூதாகரமாக வெடிச்சிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த வைத்தியர் அர்ச்சுனா விவகாரம். அதாவது சாவகச்சேரி மருத்துவமனையில ஒழுங்கான நோயாளர் பராமரிப்பு இல்லை என்று சொல்லியும் அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் பயன்படுத்தப்படையில யாழ்ப்பாணத்தில் எப்படியான மருத்துவ பிழைகள் நடைபெறுது, அதே போல கேதீஸ்வரன், சத்தியமூர்த்தி போன்றவர்கள் என்னென்ன பிழைகள் எல்லாம் விட்டிருக்கிறார்கள். அதாவது வைசாலினி தொடக்கம் இந்த கேதீஸ்வரன் தலைமையிலான குழு கொண்டு போய் மாணவர்களுக்கு அந்த மனநோய் வருத்திருக்கக்கூடிய மாத்திரைகளை கொடுத்தது தொடங்கி கணக்க குற்றங்களை இந்த வைத்தியர் அர்ச்சுனா அம்பலப்படுத்தியிருந்தவர். அதைத் தொடர்ந்து இது மக்கள் மத்தியில பரவ மக்களுடைய ஆதரவு அவர்களுக்கு அதிகரித்து சாவகச்சேரி மருத்துவமனைக்கு முன்றல்ல பாரிய ஒரு மக்கள் போராட்டம் இடம்பெற்றது. அதாவது இந்த வைத்தியருக்கு நீங்கள் இடமாற்றம் செய்யக்கூடாது, இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மிக பிற ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்தோட சாவகச்சேரி மருத்துவமனைக்கு முன்றல்ல ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனா கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அங்க விசாரணை இடம்பெற்று மீளவும் அவர் யாழுக்கு வருகை தந்திருக்கிறார். ஸோ இப்படியெல்லாம் நடந்து முடிஞ்ச விடயங்களுக்கு பிற்பாடு ஒரு நம்பிக்கை இருந்தது, இவருக்கு அரசியல் சப்போர்ட் இருக்கு, அதாவது ஒரு நல்ல அரசியல்வாதிகள் இவருக்கு கை கொடுப்பார்கள், இந்த விடயத்தில் அவருக்கு உறுதுணையாக நிற்பார்கள் சொல்லி. ஆனா இப்ப வெளிவரக்கூடிய விடயங்கள் எல்லாமே எல்லா அரசியல்வாதியுமே இவருக்கு எதிராக இருந்திருக்கக்கூடியது உறுதியாக இருக்குது. இதை நாங்கள் எந்த ஒரு கணிப்பின் பிரகாரமும் சொல்லல. இந்த விடயங்களோட 100% சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனாவே தன் சகல காணொலிகளையும் அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதாவது அரசியல்வாதிகளுடைய பெயரை சொல்லி இவர்கள் எல்லாரும் தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவில்லாம போறதுக்கான காரணமாக இருக்கிறார்கள், அல்ல இந்த பிரச்சனையில நீதி கிடைக்காம போறதுக்கு இவர்கள் தான் காரணம் என்று சொல்லி சகல அரசியல்வாதிகளுடைய பெயரை சொல்லி அம்பலப்படுத்தியிருக்கிறார். அப்ப ஏன் இவர்கள் இப்படி பண்ணுகிறார்கள் சொன்னா, ஒன்று வைத்தியர் அர்ச்சுனா வந்து அரசியலுக்கு வருகை தருவார் என்ற ஒரு பயம் இருக்கலாம், இல்லை இது சார்ந்து தங்களுக்கும் ஏதாவது ஊழல்கள்ல தொடர்பு இருக்கலாம் என்ற ஒரு காரணம் தான் இருக்கும். அப்ப இப்படியெல்லாம் பார்க்க நேற்று கைதடி வடக்கு மாகாண சபையில ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அதாவது சுகாதார அமைச்சின் கீழே ஒரு கூட்டம் இடம்பெற்றது. இங்க வந்து வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தமான விடயங்கள், சாவகச்சேரி சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் சுகாதார அமைச்சின் கீழே பேசப்பட்டாலும் இவர்களுக்கு ஆதரவாக, அதாவது வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இங்க நடந்திருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளும் வெளிக்கொண்டரவில்லையாம். அதாவது அவர்கள் வாயே திறக்கல. மாறாக தவராசா போன்றவர்கள் ஒரு சின்ன சின்ன விடயங்களை பேசியிருந்தாலும் அவரும் முற்றுமுழுதாக எந்த ஒரு விடயத்தையும் பேசவில்லை என்று சொல்லியும், அதற்கு பதிலாக அங்க வந்திருக்கக்கூடிய மெச்ச மெச்ச தமிழ் அரசியல்வாதிகள் யாருமே இந்த விடயத்தை தொட்டு கூட பார்க்கல என்று சொல்லியும், மாறாக வேற வேற விடயங்களை, தேவையில்லாத கணக்க விடயங்களை அலம்பிட்டு போயிட்டோம் என்று சொல்லியும் வைத்தியர் அர்ச்சுனா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். அதாவது ஒரு மனிதன் தனிப்பட்ட ஒரு காரணத்துக்காக இந்த போராட்டத்தை மேற்கொள்ளலாம், மக்கள் நலன் சார்ந்து மக்களோட ஒரு சின்ன தீக்குச்சியை கொளுத்தி அது பாரிய தீப்பிழம்பாகி இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இதற்கு உறுதுணையாக நிற்க வேண்டியவர்கள், ஒரு சின்ன விடயம் நடந்தாலும் ஓடி போய் அதை பெரிய விடயமாக மாற்றக்கூடியவர்கள், அல்லது அதிலிருந்து மக்கள் கவனத்தை ஈர்த்துக் கொள்ளக்கூடியவர்கள், இப்படி ஒரு பெரிய விடயமாக பத்தினதிலையும் தங்களுடைய ஆதரவை வழங்கியல் என்றதான் கவலைக்குரிய விடயம். ஏனென்று சொன்னா இப்ப இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மருத்துவ கொலைகள், மருத்துவ மாஃபியாக்களுடைய நிலைமைகள் எல்லாம் யாழ்ப்பாணத்துல மிக அதிகமாக இருக்குது. நாங்கள் நாள்தோறும் கணக்கு செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மருத்துவத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தவறுகள் மூலம் உயிரிழந்திருக்கக்கூடியவர்கள். அண்மையில் கிளிநொச்சியிலிருந்து ஒரு அம்மா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்து அங்கே இருந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய குறைபாட்டால் உயிரிழந்திருந்தவர். ஸோ அது சார்ந்து அவர்களுடைய உறவினர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு கவலையான விடயமா இருந்தது. ஸோ இதற்கெல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று சொன்னால் இந்த வைத்தியர் அர்ச்சுனா போன்றவர்கள் தான் இருக்கணும் என்று சொல்லி மக்களோட ஆதரவு இருந்தது. ஆனால் இவர்களுக்கு அரசியல்வாதிகள் ஆதரவு தெரிவிக்கல, கை கழுவி விட்டுட்டார்கள் என்றதான் உண்மையான ஒரு விடயம். அப்ப இந்த வைத்தியர் அர்ச்சுனா வந்து சாவகச்சேரி மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டதன் பிற்பாடு அங்கு வந்து புதிய பதில் வைத்தியராக வந்து ரஜீவ் பொறுப்பேற்றுக் கொண்டவர். அதன் பிறகு இப்ப என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி கேட்போம் என்று போட்டு சாவகச்சேரி நகருக்கு பயணிச்சிருந்த நாங்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களோட உரையாடையக்க அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், தம்பி இப்ப வந்திருக்கக்கூடிய புதிய வைத்தியர் வந்து எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளையும் செய்யலை. இப்ப வந்து கிட்டடியில அங்கஜன் ராமநாதனால கொண்டு வந்து ஜெனரேட்டர் கொடுக்கப்பட்டது. அதுதான் இந்த மருத்துவமனையின் விவகாரம் மூடி மறைக்கப்படுறதுக்கும் பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னு சொன்னா விசாரணைக்கு என்று சொல்லி குழு வரைக்க இங்க எல்லாமே இருக்குன்னு சொல்லி காண்பிச்சாச்சு. ஸோ பெரிய பேசு பொருளாக பேசப்படவில்லை என்று சொல்லி இந்த விடயத்தை மருத்துவரும் குற்றம் சாட்டியிருந்தார். அதே போல பிரதேச மக்களும் குற்றம் சாட்டியிருந்தார். இவ்வளவு காலமா இந்த அரசியல்வாதிகள் எங்க போனவர், ஏன் இந்த பிரச்சனை வந்து இப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்க அதை குழப்புற விதமா இந்த அங்கஜன் ராமநாதன் கொண்டு வந்து ஜெனரேட்டரை கொடுத்தவர் என்று சொல்லி மக்கள் பாரிய குற்றம் சாட்டுகளை வச்சிருந்தார்கள். ஆனா இந்த ஜெனரேட்டர் வந்தா பிறகு கூட அந்த அவசர சிகிச்சை பிரிவுகள், அதே போல ஆபரேஷன் பண்ணக்கூடிய தியேட்டர்கள், பிரெக்னன்சி ஓட்டுகள் எல்லாம் இயங்க தொடங்கியல. ஏன் இப்படியான ஒரு போலி கூத்துகளை இந்த வைத்தியர்கள் காட்டிக் கொண்டிருக்கணும் என்று சொல்லி இந்த சாவகச்சேரி மக்கள் கருத்து வெளியிட்டிருக்கணும். இந்த வைத்தியருடைய விடயம் சார்ந்து நேற்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விசாரணை இடம்பெற்றது. அதாவது வைத்தியர் அர்ச்சுனா மேல 5 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை இடம்பெற்றது. இதுல வந்து இவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சிருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாக சட்டத்தரணி திருக்குமரன் மற்றும் குருபரன் ஆகியோர் ஆஜராயிருந்தவர்கள். இவர்கள் முன்னிலையில வந்து இவருக்கு வைத்தியர் அர்ச்சுனாக்கு 75,000 ரூபாய் ஆள்பணியில ஒரு சில நிபந்தனைகளோடு விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரத்தில் எந்த ஒரு தலையீடும் வைத்தியர் அர்ச்சுனா செய்ய இயலாது என்று சொல்லியும், மாறாக அங்கே இருக்கக்கூடிய விடுதியில் அவர் தங்கியிருக்கலாம் என்று சொல்லியும் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படி ஒரு நிலைமைக்கு இந்த வைத்தியர் அர்ச்சுனாவை கொண்டு வந்து விட்டிருக்கக்கூடிய மக்கள், அதாவது பொதுமக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றதான் ஒரு கேள்வியா இருக்குது. ஏன்னு சொன்னா இப்படி ஒரு நிலைமையில நாங்கள் அவரை கொண்டு வந்து நடுத்தெருவில் விட்டிருக்கோம். இன்றைக்கு வேலை இல்லை, அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கணக்கு காணொலியில அவருக்கு பேங்க் லோன் இருக்குது, பர்சனலா கணக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எல்லா விதமான உண்மைகளையும் சொல்றார். ஸோ இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும் என்றதுக்கு அப்பால அவருக்கு ஆதரவு அளிக்கிற விதமா மக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. ஏனென்று சொன்னா ஒரு மக்களுடைய நலனுக்காக போராடி இருக்கக்கூடிய ஒருவரை இந்த அரசியல்வாதிகள் கை கழுவி இருக்கிறார்கள். ஸோ அந்த அரசியல்வாதிகளை மக்கள் கை கழுவி விட போகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்குது. இது சார்ந்த ஒரு அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அடுத்த முறை தேர்தல் என்றது மீளவும் அனைத்து தமிழ் அரசியல்வாதிகளையும் அர்ச்சுனா பக்கம் கொண்டு வந்து விடும் என்று சொல்லியும், அப்ப அர்ச்சுனா சொல்கிறது போல ஒரு இளமையான பொது வேட்பாளரை அர்ச்சுனா சார்ந்திருக்கக்கூடிய வட்டாரங்கள் நிறுவும் என்று சொன்னால் அவருக்கு தான் ஆதரவு பெருகும் என்று சொல்லியும் ஒரு அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டிருக்கார். ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே இந்த விடயம் என்றது சாவகச்சேரிக்கு மட்டுமான விடயம் கிடையாது. இது ஒட்டுமொத்த இலங்கை, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் கணக்க பகுதிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ இதுக்கு ஆதரவு எப்பயுமே எல்லா இடத்துல மக்கள்லேயும் இருக்கும். ஏனென்றால் அந்த வைத்தியசாலை என்றது அன்றாட வாழ்வோட தொடர்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்றபடியா இது சார்ந்து நாங்கள் ஒரு விடயங்களை முன்னெடுக்க அவதானமாக இருக்கணும். அப்படி அவதானமாக முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் இன்றைக்கு தோல்வியை சந்திச்சிருக்குது. இந்த தோல்விக்கு முற்றுமுழுதான காரணம் அரசியல்வாதிகள். இவரை வந்து மக்கள் எப்பயுமே மன்னிக்க மாட்டார்கள் என்று சொல்லியும் இந்த அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியர் அர்ச்சுனா மட்டும்தானே இதை பற்றி பேசுகிறார், வேறு ஏதாவது வைத்தியர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறார்களான்னு சொல்லிக்க அதிர்ச்சி தருகிற மாதிரி மகரகம புற்றுநோய் வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர் doctor ஜெயக்குமார் வந்து யாழ்ப்பாணத்தில் இயங்கக்கூடிய வைத்தியசாலைகளுடைய நிபுணர்கள், அதாவது வைத்தியர்கள் வந்து தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுகிறதாகவும் தங்களுடைய தனிப்பட்ட வருமானம் பாதிக்கப்படுறதால தான் இந்த அச்சுறுத்தல்களை அவர்கள் விடுகிறார் என்று சொல்லியும் குற்றம் சாட்டியிருக்கார். உண்மையா ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப கண்ணக்க குற்றங்கள் வெளியில வந்து தொடங்கி இருக்குது. நாங்கள் அர்ச்சுனாவை மட்டும் கவனிச்சு கொண்டிருந்த நாங்கள் இப்ப அவரை போல இன்னும் ஒரு வைத்தியரும் இந்த விடயங்களை தாங்க இல்லாம தன் உண்மையை சொல்ல வழியிட்டு இருக்கிறார். ஸோ இது எல்லா இடத்துலையும் பறந்து நடக்கிற ஒரு விடயம். இந்த எல்லா விடயங்களுக்குமான ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் நாங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவை பார்க்க முடியும். ஆனால் என்னதான் இருந்தாலும் இவ்வளவுக்கு பாரதூரமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு நல்ல முடிவை நோக்கி வந்திருக்க வேண்டிய ஒரு விடயம், இந்த அரசியல்வாதிகளின் ஒரு குறுக்கு செயற்பாடுகள் காரணமாக இன்றைக்கு முடிவில்லாம மீளவும் வைத்தியர் அர்ச்சுனா தன்னுடைய கொழும்பு பயணத்தை தான் தொடங்க போறார். இனி யாழ்ப்பாண பக்கம் வரவே மாட்டேன், அதாவது இது ஒரு சாக்கடை அரசியல்வாதிகள் இருக்கிற இடம் என்று சொல்லியும் இதற்கு தான் வரவும் மாட்டேன் என்று சொல்லி குற்றம் சுமத்தி இருக்கிறார். ஸோ இது சார்ந்து இனி மேலதிகமாக என்னென்ன புதிய விடயங்கள் வருதுன்றதை அடுத்த காணொலியில் தெளிவாக சொல்றேன். நன்றி.